வெளியூர் பயணமா ரிசர்வேஷன் கிடைக்கலையா படிக்கட்டு ஏறி ரொம்ப சிரமமா இருக்கா டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க ஒரு வழி கட்டணம் மட்டுமே டிராப் டாக்ஸி எங்கும் எப்போதும் எல்லோருக்கும் வணக்கம் இன்று கோவை கிழக்கு மா மாவட்டம் சிங்கநல்லூர் பகுதியில் உள்ள ஹவிஷா மருத்துவமனை டாக்டர் ஹரிஹர ஜோதி மருத்துவர் ஹரிஹர ஜோதி அவர்களின் இந்த புதிய மருத்துவமனை திறப்பு விழாவிற்காக கோயம்புத்தூர் வந்திருக்கிறேன் இந்த மருத்துவமனை பார்த்தீங்கன்னா சுருள் சிறை எனப்படும் காரிகோஸ் வெயின் என்ற வியாதிக்காக பிரத்யேகமாக இந்த மருத்துவமனை இருக்கிறது அது மட்டும் இல்லாமல் டயபெட்டிக் ஃபுட் நீரல் நீரழிவு நோயால் பாதிக்கப்பட்டு கால்புண் மற்றும் யானைக்கால் வியாதி போன்ற நீண்ட நாட்களாக ஆராத கால்புண் போன்ற வியாதிகளுக்காக பிரத்யேகமாக இங்கே சிகிச்சை அளி அளிக்கப்படுகிறது அவருக்கு தம் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக வாழ்த்துக்கள் சிறந்த நம் தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மக்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு சேவை அளிக்க வேண்டும் என்று தலைவர் அவர்களின் சார்பாக நான் மனப்பூர்வமாக வாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன் நேற்று கூட்டணி பேச்சுவார்த்தை நேற்று கூட்டணி பேச்சுவார்த்தை கூட்டணி குறித்து உரிய நேரத்தில் முடிவெடுக்கப்படும் அதற்கான போன மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக ஒரு பிரத்யேகமாக ஒரு குழு அமைக்கப்படும் என்று தீர்மானம் ஏற்றப்பட்டிருக்கிறது அதன்படி ஒரு குழு அமைக்கப்படும் தலைவர் அவர்கள் உரிய நேரத்தில் அந்த குழுவை அமைப்பார் நீங்கள் பேசுனது இல்லை அண்ணாமலை என்ன சொல்லியிருக்கோம் என்வாறு நிமித்த முடியாது நான் வந்து பாரத பிரதமர் மோடிக்காக வந்திருக்கேன் ஒருத்தர் வந்து நடிகருக்காக பின்னாடி போயிருக்கிறது ஜால்ரா போகிறதுக்காக வந்திருக்க எனக்கு அவரை பற்றி தெரியாது ஆனால் நாங்கள் யாரும் நாய்கள் கிடையாதுங்க குறிப்பாக குறைக்கிற நாய் கிடையாது நாங்கள் ஆறு அறிவு உள்ள ஒரு மனிதர்கள் மற்றும் தந்தை பெரியார் அவர்கள் ச கூறியபடி பகுத்தறிவு உள்ள உண்மையான தொண்டர்கள் இரு தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணால் கண்டிப்பாக மீடியா வெளிச்சல்லாம் வரும் பட் ஆனால் தமிழ் வெற்றி கழகத்தின் தலைவர் சொல்கிற மாதிரி நாங்கள் டீசன்ட் பாலிட்டிக்ஸ் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம் இப்போ வந்து அவர் நண்பர் சொன்னார் ஒரு நடிகருக்காக அரசியல் வேலையை விட்டுட்டு வந்தேன்னு சொன்னார் அண்ணன் விஜய் அவர்கள் வந்து இப்போ நடிகர் கிடையாது நல்லா அதை புரிஞ்சுக்கணும் அவர் முன்னாள் நடிகர் இப்போ நடிப்பை முழுவதுமாக விட்டுவிட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறார் மக்கள் சேவை செய்யணும் என்று வந்திருக்கிறார் இப்போ பார்த்திங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பேர் வந்தாங்க அவங்க வந்து ஒரு நடிகரை பார்க்குறதுக்காக வந்தாங்க அவர் தமிழக வெற்றி கழகத்தின் இப்போ தமிழ்நாட்டோட ஒரு முதன்மை அரசியல் சக்தியாக இருக்கிற தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரை பார்க்க வந்திருக்காங்க உண்மையாக தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் வேணும் ஒரு உண்மையான மாற்றம் வேண்டும் என்ற ஒரு சமூக அக்கறையோட அக்கறை அக்கறையுடன் வந்த உண்மையான தொண்டர்கள் அவர்கள் இந்த புரிதலோட நண்பர் பேசணும் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நடிப்பை விட்டுவிட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறார் இங்கே அரசியலில் சில பேர் இன்னும் நடிச்சிட்ருக்காங்க அது யாரும் நான் சொல்ல தேவையில்லை ஒரு விஷயம் பொலிட்டிக்கல் விஜய் இஸ் மோர் பவர்ஃபுல் தென் ஆக்டர் விஜய் தேர்தல் அறிக்கையில் குழுவாகவும் அந்த குழு எப்படிப்பட்ட குழுவாக இருக்கோ அந்த குழுவில் யாரெல்லாம் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது தேர்தல் அறிக்கையில் என்னென்ன சாராசியங்கள் இடம்பெறுவதற்கான ஏற்கனவே தலைவர் காஞ்சிபுரத்தில் மீட்டிங்கில் சொன்ன மாதிரி ஒரு விரிவான ஒரு மக்களுக்கான ஒரு தேர்தல் அறிக்கை தயாராகி கொண்டிருக்கிறது அதற்கான ஒரு ஃபார்முலான ஒரு அறிவிப்பு கண்டிப்பாக தலைவர் அவர்கள் கொடுப்பாங்க இது பார்த்திங்கன்னா அனைத்து தரப்பட்ட மக்களுக்கு மக்களிடம் கருத்து கேட்கப்பட்டு ஒரு மக்களுக்கான ஒரு தேர்தல் அறிக்கையாக இருக்குது தேர்தல் அறிக்கை எல்லா தேர்தல்களையுமே ஒன்றிய அரசியல் விஷயத்தினால் வெளியிடப்படக்கூடிய ஒரு விஷயம் நடந்தது தேர்தல் அறிக்கை எந்த மாதிரியான தேர்தல் அறிக்கை ஒட்டுமொத்த தமிழக தமிழ்நாட்டுக்கான வளர்ச்சிக்கான தேர்தல் அறிக்கையாக இருக்கும் அனைத்து ஒரு சமூக நீதி காக்கின்ற ஒரு தேர்தல் அறிக்கையாக இருக்கும் அனைத்து தரப்பட்ட மக்கள் இதை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளுக்கான ஒரு தொழில் வளர்ச்சிக்கான ஒரு அதே சமயம் இயற்கை வளங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அனைத் ஒரு பேலன்ஸ்டான ஒரு தேர்தல் அறிக்கையாக இருக்கும் இப்போது ஏடிஎம்கே ஆகட்டும் டிஎம்கே ஆகட்டும் ஏஜ் கேட்டகரி வைஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க ஆனால் யங்ஸ்டர்ஸ் வந்து டிவிக்கேல தான் அதிகமாக இருக்காங்க ஆனால் ஒரு சில டிவிக்கே கே தொண்டர்கள் என்ன சொல்றாங்கன்னா நான் தான் ஓட்டு போடுவேன் சப்போஸ் ஓட்டு போடுன்னா எங்கள் வீட்டில் ஒன்பது பேர் இருக்காங்க அவங்க ஓட்டு போட பாய்ச்சன் வச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறேன் இல்லை நீங்க அதாவது எப்படி பார்க்கணும்னா அந்த அளவுக்கு தலைவரை பிடிச்சிருக்கு இல்லை சார் அவர் வீட்டில் நடக்கிற சொல்றது இல்லை அப்படின்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா பாய்சன் வச்சிருந்தேன்னா நேரம் இருக்க மாட்டாங்கல்ல அப்படின்னா எல்லாருமே டிவி கே ஓட்டு போறதுக்கு தான் இருக்காங்க அதனால யாருக்கு பாய்சன் வைக்க வேண்டிய தேவையே இல்லைங்கிறது தெரியுது இப்ப வந்ததுக்காக எந்த பெரிய இல்ல இல்ல அது வந்து அந்த அந்த அர்த்தத்துல நீங்க புரிஞ்சிக்க தேவையில்லை அப்படியே இல்லை அந்த அது உண்மையாக வந்து தலைவர் மீது இருக்கிற அன்புனால அவங்க சொல்லியிருக்காங்க இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மீடியா சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொல்லுவாங்க ஒரு ஜாலிக்கு போவாங்க கூட அவங்க குடும்பத்துக்குள்ள இருக்கிறவங்க ஒரு ஜாலி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அதாவது எந் இது எந் எதை காட்டுதுன்னா எந்த அளவுக்கு மக்கள் வந்து இந்த இரண்டு கட்சிகள் ஐம்பது வருடமாக மாற்றி மாற்றி ஓட்டு போட்டு அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் வந்து மாறவே இல்லை அப்படிங்கிற ஒரு விரக்தியில் அதோட வெளிப்பாடாக நான் பார்க்குறேன் அப்புறம் கூட நான் என் குடும்பத்துல யாருந்தாலும் பரவாயில்ல நான் விஜய் வந்து பாப்பேன் சொன்னா என்ன ஸ்டாண்டர்ட் கரூர் சம்பவம் வந்து ஒரு துயர சம்பவம் அது வந்து இருப்பேன் அப்படின்னா என்ன இப்படி யாருமே சொல்லலையே எங்களுக்காக <laughs> வராரு <sus> <mae> <muchan>

சிலர் பேசுறத கருத்தை வச்சுட்டு நீங்க ஒட்டுமொத்தமா நீங்க அப்படியே வந்து ஒரு பெயிண்ட் அடிக்க ட்ரை பண்ணாதீங்க அரசு அருகே நகைச்சுவையாக இருக்கேன் சீமான் வந்து விஜய் வந்து இதை பற்றி நான் வந்து மேலும் சொல்ல விரும்பல தலைவர் வந்து ஈரோடு பொதுக்கூட்டத்தில் தெளிவாக சொல்லிட்டார் எங்க எங்க அரசியல் எதிர் யார் கொள்கை எதிர் யார் தெளிவாக சொல்லிட்டார் நான் அந்த விமர்சனத்தை தான் நான் களத்தில் யார் இல்லைன்னு மக்கள்கிட்ட மக்களுக்கு தெரியும் இல்லை நீங்கள் நினைக்கிறீங்க இல்லை நீங்கள் கடந்த நாலரை வருஷமா திமுக ஆட்சி இருக்குது இந்த மக்களில் திமுக தவிர எதிர்கட்சியாக யார் செயல்பட்டால் யார் செயல்படலன்னு உங்களுக்கு தெரியும் எந்த கட்சி இப்போ வந்து யார் முதன்மை சக்தியாக இருக்கான்னு உங்களுக்கு தெரியும் மக்களோட ம ஒரே நிமிஷம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள் ஆத ஆதரவு யாருக்கு இருக்குது எந்த கட்சிக்காகுது கட்சிக்காவது காசு கொடுக்காமல் வந்து எந்தோட மெயின் பஸ்ஸு வேனு வைக்காமல் இவ்வளோ கூட்டம் வராங்களா நீங்கள் யார் ஒரு அரசியல் கட்சி காட்டுங்க யாருக்கு இருக்குது அப்புடின்னா மக்கள் ஆதரவு யாருக்கு இருக்குது களத்தில் யார் இருக்காங்க உங்களுக்கு தெரியும் எங்களுக்கு உங்களுக்கு தெரியுது யார் இருக்கு யாரும் தெரியும் அது மக்களுக்கு தெளிவாக புரியும் எஸ்ரில் கிட்டத்தட்ட பல லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க இதை வந்து தமிழக மக்களுக்கு தலைவர் அவர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி மீண்டும் ஒரு கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம் நீங்கள் தமிழகத்தின் அனைத்து வாக்காளர்களும் தங்கள் தங்கள் பெயர் அந்த வாக்காளர் பட்டி வரை வாக்காளர் பட்டியல் இருக்கான்னு நீங்கள் சரிபார்த்து ஒருவேளை இல்லை என்றால் நீங்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகளை நீங்கள் அப்ரோச் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அனைத்து உதவிகளும் செய்வார்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தலைவர் அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு ஜனநாயகத்தின் நான்கு பேரை நியாயமான மற்றும் சுதந்திரமான தேர்தல் அதற்கு அடிப்படை இந்த வந்து வாக்காளர் பட்டியல் அனைவருக்கும் ஓட்டுரிமை இருக்கணும் தவறான உண்மையான வாக்காளர்கள் நீக்கப்படக்கூடாது போலி வாக்காளர்கள் ஐ மீன் அதில் அடிஷன் பண்ணக்கூடாது அதுதான் இங்கே எங்கள் கட்சியோட நிலைப்பாடு

அவர் கூட்டணியில் வந்து அவருக்கு நல்லது சிவஞ்சீவி கட்சி மாதிரி அவரோட அறிவு அறிவுரை அறிவுரை நமக்கு தேவையில்லைங்க அவர் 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 ஐயாவோட அறிவுரை யாருக்கு தேவையோ அவருக்கு கொடுத்தா இல்லை அது அதுக்கான திட்டமிடல் போயிட்டுருக்கு அது உரிய நேரத்தில் அதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவு போகிறோம்